அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பு பார்வையாளர்களுக்கு வணக்கம். சிந்தனைக்கு சில. இது என்னுடைய 50வது நூலாகும். 1997இல் எழுதத் துவங்கிய நான் 2007இல் 50வது நூலை எழுதினேன்.
2007இன் முதல் நூல் சிந்தனைக்கு சில. இந்த நூல் பற்றி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கின்றன. அவற்றை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நூல் கதை, கவிதை, கட்டுரை, நாவல், சிறுகதை இவற்றிற்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு நூல். நாம் பழமொழி கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் இந்த நூலை படிக்கும் பொழுது உங்களுக்கு இது புது மொழியாக தோன்றும். ஸ்ரேஷா அட்வர்டைசிங் எனும் விளம்பர நிறுவனத்தில் காப்பிரைட்டராக நான் பணிபுரிந்த சமயம் அக்ஸார் பெயிண்ட் நிறுவனம் சமூக சேவையாக பத்திரிகைகளில் வெளியிட இது போன்ற வாசகங்களை கேட்பதாக நான் பணியாற்றிய விளம்பர நிறுவனத்தில் என்னை அழைத்து எழுத சொன்னார்கள். நான் ஒரு தலைப்பில் 10 வாசகங்கள் கொடுப்பேன். அவற்றில் ஒன்று தேர்வாகும். தேர்வாகும் ஒன்று குமுதம் அல்லது மங்கையர் மலர் அல்லது தினமலர் அல்லது தினத்தந்தி, இப்படி ஏதேனும் ஒரு இதழில் அது வெளியாகும். அடுத்த பதிவை கேட்குற வரைக்கும் இந்த பஜ்ஜி காமெடியை கேளுங்க. என்னது புதுசாக ஒருத்தன் வர்றான். ரெண்டு பஜ்ஜி கொடுங்க. ஆஹா, புது கஸ்டமருக்கு கூட நம்ம கடை பஜ்ஜி பிடிச்சிருக்கியா? என்னது பஜ்ஜியை வாங்கி நாய்க்கு பிச்சு பிச்சு போடுறான். டீ கொடுங்க. ஒரு நிமிஷம். டீ நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கணும். தூள் மாற்றி போடு, புரியுதா? ஏப்பா இப்போதான்பா மாற்றினேன். மாற்றினேன்னா இவ்வளோ நேரம் டீ போட்டுக்கிட்டு தானே இருந்த? அப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணு. நான் வெயிட் பண்ண ரெடி. அப்புறம் சர்க்கரை பயங்கர தூக்கலாக இருக்கணும். போட்டுட்டா போச்சு.
அப்புறம் டீ வழக்கமாக டீ இருக்கக்கூடாது, அவுன்ஸ் டீயாக இருக்கணும். ஆஹா, டீ குடிக்கிறதுல கைத்தேந்தவும் போல இருக்குது ஐயா. எப்படியெல்லாம் கண்டிஷன் போடுறான். கீ அவன் கேட்ட மாதிரியே போட்டு அசத்திர வேண்டியதுதான்.
A few moments later.
அப்பாடா, தூள் மாற்றியாச்சு. என்ன ஸ்ட்ராங்கு, என்ன ஸ்ட்ராங்கு! பாலும் திக்காக ஊற்றியாச்சு அவுன்ஸ் கணக்கில். ஆமாம், இப்போ சர்க்கரையை போட்டு ரெண்டு ஆத்தாத்தி அவங்ககிட்ட கொடுக்கணும். குடித்தா அடுத்த வாட்டி அவன் இந்த கடையை மறக்கவே கூடாது. இந்தாப்பா, நீ கேட்ட மாதிரி ஸ்ட்ராங்காக அவுன்ஸா சர்க்கரை தூக்கலா டீ குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. ஆஹா, என்னது, டீயை வாங்கி வாய் கொப்பளிக்கிறான். ஏப்பா, இதுக்கு தான் இத்தனை கண்டிஷன் போட்டு டீ கேட்டியா? வாய் கொப்பளிக்கணும்னு சொல்லியிருந்தா சுடு தண்ணி கொடுத்துருப்பேனே ஐயா. எனக்கு டீயில் வாய் கொப்பளிச்சு தான் பழக்கம். அதுக்கு என் கடை டீ தான் கிடைச்சதா? எல்லாத்தையுமே தூக்கலாக போட சொல்லி கடைசியில் துப்பிட்டானே ஐயா. என்ன கோபம் வருதா? நான் கஷ்டப்பட்டதெல்லாம் வீணாக போச்சே ஐயா. இதே மாதிரி தானே எங்கள் அப்பாவுக்கும் இருந்திருக்கும். என்னது, உங்கள் அப்பாவா? நேற்று எங்கள் வீட்டுக்கு வந்த நீ எங்கள் அப்பா கிட்ட பேப்பர் கேட்ட. அதுவும் 10ஆம் தேதி பேப்பர் வேணும்னு கேட்ட. எங்கள் அப்பா தேடி கண்டுபிடிச்சி கஷ்டப்பட்டு உங்ககிட்ட கொடுத்துட்டு 10ஆம் தேதி பேப்பரில் என்ன விசேஷம்னு கேட்டார். விசேஷம்லாம் ஒன்றும் இல்லை, பச்சி மடிக்கிறதுக்காக தான் கேட்டேன்னு நக்கலாக சொல்லி வாங்கிட்டு போனியே, ஞாபகம் இருக்கா? ஆஹா, அவரோட மகனா இவன்? அதனால தான் பஜ்ஜியை வாங்கி நாய்க்கு பிச்சு போட்டேன். டீயை வாங்கி வாய் கொப்பளிச்சேன். நான் வேணும்னேன்னு செய்யலை, உனக்கு கோபம் வரணுன்றதுக்காகத்தான் நான் அப்படி செஞ்சேன். இனிமே யாரையும் நக்கல் பண்ணாத. இந்தா உன் டீக்கும் பஜ்ஜிக்குமான காசு. ஆமாம், என்ன யோசிக்கிற? ஒரு டீ போடு. மறுபடியும் டீயா? ஆஹா, இப்போவே கண்ணை கட்டுது ஐயா. டீ ஸ்ட்ராங்காக போடு, ஆனால் பார்த்தா மீடியமாக இருக்கணும், குடித்தா லைட்டாக இருக்கணும், புரியுதா? இந்தாப்பா நீ கேட்ட டீ. ஆஹா, டீயை குடிச்சிட்டான். வரட்டுமா? ஏப்பா, டீக்கு காசு? நீ எடுத்துகிட்டு வந்த பேப்பருக்கு டீ சரியாக போச்சு. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், கண்ணா பின்னான்னு ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.